RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல கமருதீன் அப்படிங்கிற தற்குறி கோமாளி சீ அடச்சி கருமோன்னு சொல்ற அளவுக்கு அருவருக்கத்தக்க ஒரு போட்டியாளரோட உண்மையான முகம் வெளியே வருது. என்னப்பா கமருதீன் மேல என்னப்பா உனக்கு இவ்வளவு பெரிய கொலை காண்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னங்க அவன்லாம் மனுஷனாங்க, மனுஷன் மாதிரியா நடந்துகிட்டு இருக்கான். சைக்கோ, சரியான சைக்கோ. அவன் மட்டும்தான் பெரிய டேஷ்ன்னு நினைச்சுக்கிட்டு மத்தவங்க எல்லாரையும் இழிவுபடுத்திட்டு அலையிறான். இவனெல்லாம் முதல்ல RED CARD கொடுத்து வெளியே அனுப்பியிருக்கணும். போன வாரமே போன வாரமே திவாகரை எந்த அளவுக்கு கேவலமா பேசினா அப்படிங்கறத நம்ம எல்லாருமே பார்த்திருக்கோம். பைத்தியம், லூசு, மெண்டலு, நீ எல்லாம் மனுஷனே கிடையாது, போடா வெளியே போடா லூசு அப்படிங்கிற மாதிரி எவ்வளவு இழிவுபடுத்த முடியுமோ அவ்வளவு இழிவுபடுத்தினா இந்த தற்குறி கமருதீன். இந்த வாரமும் அதே தான் செஞ்சுக்கிட்டு இருக்கான். இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறதுக்கு VijaySethupathi அப்படிங்கிற ஒரு நபர் எதுக்கு அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வியா இருக்குது. ஆமாங்க, போன வாரமே இவனை கண்டிச்சிருந்தா இந்த வாரம் அவன் கொஞ்சம் அடக்கி வாசிச்சிருப்பான். ஆனா இந்த வாரம் போன வாரத்தை விட அதிகமா ஆடிக்கிட்டு இருக்கான். கடந்த ரெண்டு நாட்களா திவாகர ஜால்ரா ஜால்ரா பார்வோட ஜால்ரா அப்படிங்கிற மாதிரி கேலி கிண்டல் பண்ணான். ஓகே, அது கூட ஓகே, பார்வதிக்கு திவாகர் சப்போர்ட் பண்றதுனால ஜால்ரான்னு சொல்றான்னு வச்சுக்கோங்க. பல இடங்கள்ல திவாகரை மார்க் பண்றான். நேத்து பாடி ஷேமிங் பண்றான். போடா உருள போடா உருள அப்படிங்கிற மாதிரி பாடி ஷேமிங் பண்றான். திரும்ப திரும்ப பைத்தியம் பைத்தியம் அப்படிங்கிற மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்கான். இன்னைக்கு இந்த promo ல கூட நடந்துகிட்டு இருக்கிற மாஸ்க் டாஸ்க்ல Bigg Boss வந்து நீங்க யாரோட மாஸ்கை எடுத்து கொண்டு போய் வச்சீங்க அப்படி மாதிரி கேக்குறாரு. திவாகரை பொறுத்தளவுல சார் நான் வாட்டர்மெலன் ஸ்டார் பேசுறேன், நான் என்னோட போட்டோவை எடுத்து சேவ் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல காரி துப்புறான் அவன். திவாகரை காரி துப்பலங்க, அண்ணாந்து பார்த்துட்டு காரி துப்பிருக்கான். அவன் மூஞ்சில தான் விழுது. எல்லாருமே அவனோட உண்மையான குணத்தை பார்த்து அவனை தான் காரி துப்பிக்கிட்டு இருக்காங்க. இதுல இவன் ஹீரோ ஆகணுமா, நூறு படம் நடிக்கணுமா, கிழிச்சிரும் அந்தால, வாய்ப்பே இல்ல. அவனை பொறுத்தளவுல பெண்கள் கூடயே சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்காக மட்டும்தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்கான். நீங்களே கவனமா பாருங்களேன், இருபத்தி நாலு மணி நேரத்துல ஏதாவது டாஸ்க் கொடுத்தா அங்க இங்க பாக்கலாம். மறுபடி திவாகரை கேவலப்படுத்துறதுக்காக ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் செலவு பண்ணுவாரு. மீதமுள்ள எல்லா நேரத்திலையும் பெண்கள் கூட சுத்துறது மட்டும்தான் இவனோட வேலை. இவன் திவாகரை இவ்வளவு இழிவா பேசிக்கிட்டு இருக்கான். சரி, இந்த இடத்துல இவன் பேசும்போது Bigg Boss வீட்டுல இருக்கிற யாராவது எதிர்த்து கேள்வி கேட்பாங்களா அப்படின்னு கேட்டோம்னா யாருமே கேட்க மாட்டாங்கல்ல. எதுக்குன்னா விஜய் டிவி காரனா விஜய் டிவி காரன் கேள்வி கேட்க மாட்டான்ல. நான்லாம் சபரி கிட்ட கமருதீன் இவ்வளவு கேவலமா நடந்துகிட்டு இருக்கும்போது இவெல்லாம் மனுஷனா அப்படிங்கிற மாதிரி நம்ம பேசியிருந்தோம். ஆமாங்க, சபரியும் இதே மாதிரி தான் பேசியிருந்தான். போடா வெண்ண, நீ எல்லாம் மனுஷனா, நீ முன்னேறணும் அப்படிங்கறதுக்காக என்ன கீழே தள்ள பாக்குற, நீ எல்லாம் மனுஷனே கிடையாது, வெண்ண மோரு தயிர் இப்படிங்கிற மாதிரி கமருதீன் கேவலமா கேடுகட்ட விதமா பேசியிருந்தான். அந்த நேரம் நம்ம சப்போர்ட் பண்ணோம். சபரியை பொறுத்தளவுல அந்த நேரம் அவனுக்கு எதிராக பேசினாரு. இந்த இடத்துல சபரி எதுக்காக வாய மூடிக்கிட்டு இருக்காரு? ஏன்னா ரெண்டு பேரும் Vijay TV ப்ராடக்ட், ரெண்டு பேரும் மாமா மச்சான். சாதாரண ஒரு நபர் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தது இவனுக்கெல்லாம் வயித்தெரிச்சல். எப்பா எனக்குமே வாட்டர்மெலன் ஸ்டார சுத்தமா பிடிக்காதுப்பா Bigg Boss வீட்டுக்குள்ள வர்ற வரைக்கும். ஆனா இந்த கமருதீன், கெமி, பிரவீன்ராஜ் இப்படிப்பட்ட கேவலமான போட்டியாளர்களுக்கு மத்தியில திவாகர் ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல கமருதீன் பண்ணது கேவலத்தின் உச்சகட்டம். அதுக்கு எதிராக யாருமே குரல் கொடுக்கல விஜே பார்வதியை தவிர. விஜே பார்வதி சொல்றாங்க, இல்ல ஏன்டா இவ்வளவு கேவலமா நடந்துகிட்டு இருக்க, இதெல்லாம் அநாகரிகம்டா, இப்படிலாம் பண்ணாதடா அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல விஜே பார்வதி வார்ன் பண்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு நாடகம் நடந்துகிட்டு இருக்கு. யாரு? சபரி வந்து எஃப்ஜேயை சமாதானப்படுத்திட்டு இருக்காரு. அதாவது கமருதீன் Bigg Boss வீட்டுக்குள்ள எவ்வளவு கேவலமான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கானோ அதே மாதிரி தான் எஃப்ஜே அதே வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கான். ஆனா எஃப்ஜே தவறு பண்ற இடங்கள்ல சபரி வந்து எஃப்ஜே இப்படிலாம் பண்ணாதடா, வெளியே தப்பா போயிரும் அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜேக்கு பல இடங்கள்ல அட்வைஸ் கொடுக்குறாரு. அதாவது எஃப்ஜே காப்பாத்துறாரு. ஆமாங்க, எஃப்ஜே பண்ணது எல்லாத்தையும் நானும் சொல்லிடுறேன். திவாகர் கையை வெட்டுவேன்னு சொன்னது, அதுக்கப்புறமா பல இடங்கள்ல வியானாவை மார்க் பண்ணது, திவாகரை மார்க் பண்றது, வியானாவோட கேரக்டரை இழிவா பேசுனது, அதாவது அவங்க டான்ஸ் ஆடினதை படு கேவலமா வர்ணனை பண்ணது. இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா பார்வதியை தள்ளுனதா இருக்கட்டும், வினோத்தை கடிச்சதா இருக்கட்டும், கெட்ட வார்த்தை பேசுனதா இருக்கட்டும், பார்வதி வந்து ஆம்பளை திமிர காட்டுறியா அப்படின்னு கேட்கும்போது தூக்கி காட்டவான்னு சொன்னதா இருக்கட்டும், இப்படிப்பட்ட கேவலமான கேடுகட்ட வேலையை எஃப்ஜே பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த எஃப்ஜேயை காப்பாத்துறதுக்காக சபரி பல இடங்கள்ல சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த இடத்துல எஃப்ஜேக்கு என்ன கோவம் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, கமருதீன் இப்படி பேசும்போது சபரி கமருதீனை கண்டிக்கவே இல்லை. ஆனா நான் யாரையாவது மார்க் பண்ணும்போது மட்டும் எனக்கு அட்வைஸ் பண்றதுக்கு வர்றாரு, இது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே கேக்குறான். அதாவது சாணியில செருப்பை முக்கி சபரிக்கு அடி கொடுத்த மாதிரி இருந்துச்சு. ஆமா தானேங்க, Bigg Boss வீட்டுல இவ்வளவு கேவலமா ஒருத்தன் நடந்துகிட்டு இருக்கான். உண்மையாவே நம்மளுமே இப்போதைக்கு இருக்கிற போட்டியாளர்கள்ல சபரி ஓகே தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போது இப்படி ஒரு அநியாயம் நடக்கிற இடத்துல சபரி பேசி இருக்கணும்ல. நம்மளா இருந்தாலும் அதை தானே எதிர்பார்ப்போம். எஃப்ஜே சொன்னதுல எந்த தவறுமே இல்ல. ஆனா இதுக்கு விளக்கமா சபரி என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, லே நீ சின்ன பையன்டா, உன்னோட பேரு கெட்டு போயிடக்கூடாது, நீ நல்லா வரணும் அப்படிங்கறதுக்காக தான்டா நான் உன்னை கண்ட்ரோல் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே எஃப்ஜே வந்து அண்ணே நீங்க என் நல்லதுக்கு தானே சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி கட்டி பிடிக்கிறாரு. இதுதாங்க இந்த promo. இந்த சீசனை மாதிரி ஒஸ்ட் பிளேயர்ஸை எந்த சீசன்லயுமே பார்த்தது கிடையாது. அவ்வளோ கேவலமான போட்டியாளர்கள் செலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் கமருதீன் வந்து ரொம்ப ஒஸ்டா நடந்துகிட்டு இருக்காரு, கேவலத்தின் உச்சகட்டமா போயிட்டு இருக்காரு. அவனுக்கெல்லாம் சொம்பு தூக்கிட்டு தயவு பண்ணி கமெண்ட்ல கமெண்ட் போடாதீங்க. கமருதீனுக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் இல்லாம ஆயிரும். நீங்களே பாருங்க அவன் எவ்வளவு கேவலமா இன்னொரு நபரை கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் சரியா? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.